ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்ற பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்ன இருக்கிறேன், எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிய பாவத்தை பார்க்கலாம். 10 இது பேர் கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜீவனஸ்தானம். ஏன்னா ஒரு ஜாதகர், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முதல்ல சொல்லுவாங்க சம்பாத்தியம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு பெண்களும் சம்பாதிக்கிறாங்க, அவங்களும் அந்த புருஷ லட்சணத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்காங்க. அப்போ அந்த 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி அந்த ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சாதகமான பலன்களை தருது, ஒரு அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் மிக முன்னேற்றமான ஒரு வாழ்க்கையை தருது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அந்த 10ஆம் பாவத்தில் வந்து அதிகமான கிரகங்கள் அழுத்தம் இருக்கக்கூடாது. இது வந்து தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லுவோம், பெருங்கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் கிரகங்கள் அதிகமாக சேரக்கூடாது. இங்கே கிரகங்கள் அதிகமாக இருந்தால், கிரகங்களினுடைய கூட்டணி இருந்தது அப்படின்னா அது நிறைய இருக்குது. கிரகத்தினுடைய பலம், லோ டிகிரி ஹை டிகிரி, அந்த கிரகம் ஒரு கிரகத்தை கடந்த கிரகம், அது வடக்கு இருக்கக்கூடிய கிரகம், தெற்கு இருக்கக்கூடிய கிரகம், இதெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்குள்ள அந்த கிரக அவஸ்தை அப்படின்றதெல்லாம் சொல்லி எந்த கிரகம் அதில் வந்து மிகப்பெரிய பலத்தோடு இருக்குதோ அதெல்லாம் ஒவ்வொரு லக்கணத்துக்கு அதுக்கு இதுக்கும் பார்க்குறது. ஆனாலும் 10ஆம் இடத்துல வந்து நிறைய கிரகங்கள் சேர்ந்து கும்மி அடிக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கடினமான ஒரு அமைப்பை அந்த ஜாதகருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். தொழிலையும் சரி. ஏன்னா சிலருக்கு வந்து அந்த ஒயிட் காலர் job அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த சட்டையில் காலர் அழுக்காகாமல் கூட உட்காந்து அப்படியே ஏசி ரூமில் வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய 10ஆம் பாவம் இருக்கும். அதே மாதிரி வந்து வியர்வையே அப்படியே வியர்வை துளிகளாக அப்படியே சொட்டி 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 தனது உடல் முழுமையும் வருத்தக்கூடிய ஒரு அமைப்புலையும், அந்த வருத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதுலையுமே வந்து இயற்கை சீற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய மழை, வெயில், பனி, இது மாதிரியான அமைப்புகள்லையும் நித்த கூலிக்கு போகக்கூடிய கூலி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வெயிலில் பாடுபடுறாங்க, மழையில் பாடுபடுறாங்க. அந்த வேலை முடியக்கூடிய நேரத்தில் மழை வந்துட்டாலோ அல்லது வேலை தொடங்கக்கூடிய இடத்துல நேரத்தில் மழை வந்துட்டாலும் வேறு வழி இல்லை, அதை செஞ்சு நனைஞ்சு. ஏன்னா இவங்க செய்யக்கூடிய பொருள்களும் இவங்க செய்யக்கூடிய வேலைகளும் அது நனைஞ்சதுன்னா வேஸ்ட்டாக போயிருங்கிறதுக்காக வேண்டி மழையில் நனைஞ்சு வேலை செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு தொழிலை நிர்ணயம் செய்வது, ஒரு தொழிலை தீர்மானித்து தரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த 10ஆம் பாவத்தில் தான் இருக்குது. 10ஆம் பாவத்தில் ஒரு கிரகம் அது மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தொழில் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தொழில் மட்டுங்கிறது கிடையாது, அதுக்கு பேரே கர்மஸ்தானம் அப்படின்னு பேர். அப்போ அந்த கர்மஸ்தானத்தை கெடு கிரகங்கள் பார்வையிடக்கூடாது. பெருங்கேந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் பாவத்தை சனி 3ஆம் பார்வையாலோ 7ஆம் பார்வையாலோ அல்லது தனது 10ஆம் பார்வையாலோ சனி பார்த்தாலும் கொஞ்சம் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு. ஒருவேளை சனியே அங்கே நின்றுறார், இது காரக கிரகம். எப்படி குருவும் சூரியனும் 9ஆம் இடத்திற்கு காரகமோ அதுபோல 10ஆம் இடத்திற்கு சனியும் குருவும் காரக கிரகம். இங்கே 10ல் நிற்கும் பொழுது 9க்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பார்க்கக்கூடிய இடமும் சரி, அந்த சனி அங்கே நின்றுது அப்படின்னா இந்த நபர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மிக கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவராக இருப்பார். அது காரகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். காரகத்தில் இருக்கும் பொழுது கடினமான உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், அதாவது வந்து நித்த கடமை செய், பலனை எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த 10ஆம் பாவம் அது எந்த பாவமாக வந்து, அதாவது எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணத்துக்கும் வந்து 10ஆம் பாவத்தில் வந்து சனி இருந்தால் அதில் மிக நுணுக்கமாக எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கர்மகாரகன் கர்மஸ்தானத்தில் அமரும் பொழுது தந்தையை சிறு வயதிலேயே இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அந்த 10ஆம் பாவத்தில் சனி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சனி நோக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய சனி 3ஆம் பார்வையாக, 7ஆம் பார்வையாக, 10ஆம் பார்வையாக அந்த சனி வந்து தனது காரக பாவத்தை பார்க்கும் பொழுதும் இந்த ஜாதகருக்கு தொழில் ரீதியாக மிக கடுமையான பாதிப்புகளை சந்தித்து அதற்கு மேல் அவர் அந்த தொழிலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 வயசு 45 வயசுக்கு மேலே தான் அவர் வந்து அந்த தொழிலே கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி அப்படியே மெதுவாக வளர்ச்சி அடைவார். அப்போ இது மாதிரியான கடுமையான பலன்களை தரக்கூடிய அமைப்பிலும் இந்த 10ஆம் பாவம் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாக நம்ம 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அதுக்கு தான் பெருங்கேந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தசம கேந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பெருங்கேந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுங்கேந்திரம், சப்தம கேந்திரம் அப்படின்றது வந்து 7வது, தசம கேந்திரம்ங்கிறது வந்து 10வது. கேந்திரத்துலேயும் கோணத்துலேயும் வரக்கூடியது லக்கணம். அப்போ இது பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது சனி இருந்தால், அந்த சனி தசை நடந்திருந்தால், அல்லது செவ்வாய் தசை நடந்திருந்தால், அல்லது ராகு தசையோ கேது தசையோ சூரிய தசையோ நடந்து 10ஆம் இடத்துல ஒரு கிரகம் நிற்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சனியாக இருக்கக்கூடிய அமைப்பில் சுபகிரக பார்வைகள் இல்லாமல் இருக்கும் பொழுது, சுபகிரக பார்வையே இருந்தாலுமே அந்த 10ஆம் பாவத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு தந்தையினுடைய அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் கிடைப்பது ஒரு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், கேள்விக்குறி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இந்த மாதிரியான அளவுக்கு அந்த 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய இடமாகவே இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த 10ஆம் பாவத்தில் வந்து நிறைய கிரகங்கள் சேர்ந்திருப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது, ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருந்தால் இது திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடியது. இப்போ இந்த திருமண வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடத்துக்கு கிட்டத்தட்ட 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானமாக வரும். அப்போ அந்த பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் வந்து தனம், குடும்பம், வாக்கு இல்லையா? அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் வந்து கெடுகிரக அமைப்புகள் இருக்கக்கூடாது. அப்போ கெடுகிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்றது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது அது குடும்ப வாழ்க்கையை பாதிக்கிறது. சிலருக்கு கல்யாணமே ஆகாமல் இருக்கும். நம்ம என்ன பார்த்துட்டு இருப்போம்? ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருப்போம், ஏழாம் இடத்தை பார்த்துட்டு இருப்போம், ஒன்பதாம் இடத்தை பார்த்துட்டு இருப்போம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கலான்னு பார்த்துட்டு இருப்போம், ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்திருக்காரான்னு பார்த்துட்டு இருப்போம். அல்லது ரெண்டாம் இடத்த அதிபதி குருவின் பார்வையில், சுக்கிரனின் பார்வையில் சுக்கிரன் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். 10ல் 3 கிரகம் இருக்குது, 4 கிரகம் இருக்குன்றத நம்ம பார்த்துருப்போம். பார்த்து அதை வந்து கவனிக்காமல் கூட விட்டுருக்கலாம். இதுக்கு ஒரு பாட்டு கூட சொல்லும், கேழப்பா ஈரைந்தில் முக்கோல் நிற்க, 3 கோல் நின்னாலே சிக்கல் அப்படின்னு சொல்லி சொல்றார். கேழப்பா ஈரைந்தில் முக்கோல் நிற்க கெதியுள்ள சன்னியாசி யோகம் யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 2 தடவை யோகம் யோகம்பாங்க. எதுல? சன்னியாசம் போகிறதுல. கெதியுள்ள சன்னியாசி யோகம் யோகம், ஆழப்பா அத்தலத்தில் இருகோல் நிற்கில் அப்பனே ஞானியடா தபசி. அதாவது 2 கோல் நின்னாலுமே அது ஞானியாகும். அதாவது வந்து 3 கோல் நிற்கும் பொழுது தவம், அதாவது வந்து சன்னியாசி ஆயிடுவான். சன்னியாசி ஆகி அதுக்கே சன்னியாசி யோகம் யோகம் அப்படின்னு 2 வார்த்தை போடுறாரு அந்த இடத்துல. கேழப்பா ஈரைந்தில் முக்கோல் நிற்க கெதியுள்ள சன்னியாசி யோகம் யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லி போடுவார். குடும்பஸ்தனாக இருக்கிறதுக்கு யோகம் இல்லைடா உனக்கு, சம்பாதிக்கிறதுக்கு உனக்கு யோகம் இல்லை, சன்னியாசியாக போகிறதுக்கு தான் யோகம் அப்படின்றது கர்மஸ்தானத்தில். அது தேவையில்லாத விஷயம் தானே. சம்பார்த்தனைங்கிறது வந்து சன்னியாசிக்கு தேவையா? தேவையில்லையே. குடும்பஸ்தனுக்கு தான் தேவை. குடும்பஸ்தனுக்கு தான் வந்து சம்பார்த்தனை தேவை, வீட்டுக்கு சிலிண்டர் தேவை, கரண்ட் பில் கட்டணும், டூ வீலர் வாங்கணும், குழந்தைகளை படிக்க வைக்கணும், சம்சாரத்துக்கு வந்து சகல சௌகரியங்களும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது குடும்பஸ்தனுக்கு தானே, சன்னியாசிக்கு அது தேவையில்லைல்ல. அதனால் ஒரு கிரகத்துக்கு மேலே 2 கிரகம் 3 கிரகம் நின்றுது அப்படின்னா அந்த ஜாதகத்தை வந்து கொஞ்சம் பார்க்கணும். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு அந்த இடத்துல 10 குடையவன் ஆட்சியாக இருந்தால் ஓரளவுக்கு பாதிப்பை குறைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா 10ஆம் இடத்துல வந்து கிரகங்கள் குழுமி இருந்தால் அது திருமண வாழ்க்கையையும் பாதிக்கிறது. அப்போ கேழப்பா ஈரைந்தில் முக்கோல் நிற்க கெதியுள்ள சன்னியாசி யோகம் யோகம், ஆழப்பா அத்தளத்தில் இருகோல் நிற்கில் அப்பனே தபசியடா யோகி ஞானி, கூடப்பா ஒரு கோளும் குணமாய் நிற்கில். ஒரு கோளும் குணமாய் நின்னதுன்னா கோலயத்தில், அதாவது உலகத்தில் வந்து கோலயத்தில் புனிதனடா ஞானியாகி வீணப்பா விண்ணுலக தேவரோடு சரிசமமாக உட்காந்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதாவது ஒரு கோள் நின்னுது அப்படின்னா எப்போவுமே 10ஆம் பாவத்தில் ஒரு கோள் பார்த்தாச்சா, ஒரு கிரகம் நின்னுது அப்படின்னா அவருக்கு அரசாங்க வேலை நிச்சயமாக உண்டு அப்படின்னு அடித்து சொல்லலாம். அதனால தான் கோலயத்தில் புனிதடா ஞானியாகி வீணப்பா விண்ணுலக தேவரோடு விதமாக வீட்டிருப்பான்.
விதமாக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்போ ஒரு கோள் இருந்தால் தசம கேந்திரத்தில் கெடுகிரகமாக இருந்தாலும் சரி சுபகிரகமாக இருந்தாலும் சரி சனியை தவிர 10ல் யார் யார் ஸ்தான பலம் அடைகிறாங்க? சூரியனும் செவ்வாயும். அப்போ அந்த சூரியனும் செவ்வாயும் இருந்தால் சூரியன் 10ல் இருக்க, இந்த சூரியனை சுபகிரகங்கள் பார்க்குது. அவருக்கு கவர்மெண்ட் வேலைன்னு எழுதி கையில் கொடுத்து அனுப்பிச்சு விட்டுறலாம் ஜாதகத்தை. இந்தா உனக்கு கவர்மெண்ட் வேலை எப்போ வரும்? சூரிய தசையில் வரலாம். ஒருவேளை சூரிய தசை எதிர்த்த தசையாக வருது, ரெண்டாவது அடுத்த தசை வந்து சூரிய தசை வருது, எழுதி கொடுத்துடலாம். அல்லது 10 குடையனுடைய தசை வருது, எழுதி கொடுத்துடலாம். 2 குடையனுடைய தசை வருது, எழுதி கொடுத்துடலாம். அதே சனி நின்னுது அப்படின்னா ஒன்று நீச்சமாகி இருக்கணும், அல்லது இந்த கிரகம் வந்து வக்கரமாகி இருக்கணும். அப்போ 10ஆம் இடத்துல வந்து சனி வக்கரமாகி அல்லது நீச்சமாகி அல்லது ராகு கேதுக்களோடு இருக்கணும். கண்டிப்பாக ராகு கேதுக்களோடு இருக்க வேண்டும். ராகு கேதுக்களோடு 10ல் வந்து சனி இருந்தால் இவருக்கு அந்த விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் டக்குன்னு உடனே சம்பாத்தியத்தை கொடுத்துருவாங்க. எப்பவுமே ரிவர்ஸில் இருக்கக்கூடிய கிரகங்களோடு முன்னால் போகக்கூடிய, அதாவது பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்களோடு முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இணையும் பொழுது இது எப்போ அதை ட்ரிகர் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கிரகத்தின் மேல் கோச்சாரத்தில் அதே கிரகம், இப்போ சனியோட ராகு நிற்குது அல்லது சனியோடு கேது நிற்குது அப்படின்னா கோச்சாரத்தில் இந்த சனி மீண்டும் அதே இடத்துக்கு வரும்போது அவருக்கு தொழில் வரும். எடுத்து அழகாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். தொழிலில் வந்து கெட்டிக்காரனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம். ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன், கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லி வர்ணிக்கக்கூடிய சனி 10ல் இருந்தார்னா இவ்வளவு ஒரு பாதகமான செயல்களை செய்வார். அவர் வேற ஒன்றும் பாதகமான செயல்களை செய்வார் அப்படின்றத காட்டிலும் பொதுவாக அந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது 10ஆம் பாவத்தில் கெடுதியை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதில் அவர் வந்து ஒன்று நீச்சமாயிடலாம். அப்போ நீச்சமாகக்கூடிய இடம் அப்படின்றது வந்து மேச லக்கணமாக மேசராசியாக வரும். மேசராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கடக லக்கணக்காரங்களுக்கு வந்து சனி நீச்சமாகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதில் வந்து 10ல், அதாவது கடக லக்கணத்துக்கு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசியில் தான் அவர் நீச்சமாகிறார். அதாவது தனது 20வது பாகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல முழுமையாக பரணியினுடைய 3 4 நட்சத்திர 3 4 4 பாதங்களில் வருவார். அந்த இடத்துல வந்து பரம நீச்ச பாகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நீச்சமாகி இருக்கிறது நன்மை. அதேமாதிரி அது வக்கரமாகி நீச்சமாகி வக்கரமாகி இருக்கிறது அப்படின்றதும் நல்லது தரும். அப்போ இந்த இடத்துல வந்து கடக லக்கணத்துக்கு மட்டும் அந்த நீச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனாலும் சனி நீச்சமாகிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கடுமையான ஒரு விஷயத்தை தரும். சனி நீச்சமாயிருச்சு, அது 10ஆம் பாவாதிபதியாக இருக்காருன்னு வச்சுக்கோமே. இப்போ மேச லக்கணத்துக்கு 10ஆம் பாவாதிபதி மேச லக்கணத்திலேயே வர்றார், உட்காந்துடுறார், பாதகாதிபதி ஆயிடுவார். பாதகாதிபதியாகி அவர் நீச்சமும் ஆகும் பொழுது கண்டிப்பாக என்ன பண்ணுவார் அப்படின்னா செயல்பாடுகளில் குறைவாயிரும். ஒரு கிரகம் தனது செயல்பாடுகளை குறைத்து கொண்டாலும் அதனுடைய காரகத்துவம் ஜாதகருக்கு கிடைக்காது. அப்போ 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இங்கே ஒயிட் கலர் job லாம் பார்க்க முடியாது. இங்கே கடுமையான பஞ்சத்தை தழுவக்கூடியவராக இருப்பார். சோமாலியா நாட்டுக்காரர் மாதிரி ஆயிடுவார். ஏதாவது அத்தி பூத்த மாதிரி ஒரு நாள் வேலைக்கு போகிறதும், அப்புறம் அது சோம்பேறித்தனமாகி அப்படியே படுத்துக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் இவர் பாதகாதிபதியாகி பாதகாதிபதி 10லேயே வந்து உட்காந்து நீச்சமும் ஆயிடுறார். அப்போ பாதகத்தை தரக்கூடியவன், பாதகத்தை ஏற்படுத்தக்கூடியவன் எங்கே வந்து உட்காந்துருக்கான்? லக்கணத்தில் உட்காந்துருக்கான். அப்போ லக்கணத்தில் உட்காந்துருக்கக்கூடியவன் என்ன பண்ணுவான்னா, பொதுவாக மேச லக்கணம் தவிர்த்து மற்ற லக்கணங்களுக்கு சனி சுறுசுறுப்பான ஆள். அதே ரிஷபத்திலையும் அவர் உட்காரக்கூடாது. ரிஷபம் வந்து லக்கணமாக இருந்தனால் இது ரிஷப லக்கணத்திற்கு வந்து பாதகாதிபதியாகவும் வருவார். ஏன்னா 9 10 கூடையவனாக இருக்கான். அப்போ இங்கேயும் வந்து அது பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதுனால இங்கேயும் அந்த ரிஷபராசியில் வந்து இங்கே வக்கரமாகி உட்கார்ந்தாங்கன்னா நல்லது. அப்போ வக்கரமாகி இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதில் இங்கே வந்து மேச ரிஷப ராசிகளில் இருந்தால் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த சனி நீச்சமாகக்கூடிய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது, சனி நீச்சமானவங்க எல்லாமே எனது அப்பன் முருகப்பெருமானை நீங்கள் வணங்கிக்கிறது நல்லதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் பழனியில் இருக்கக்கூடிய திரு ஆ வினன்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய கோயிலில் இந்த நீச்ச சனிக்கான முழுமையான பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லி அதை எடுக்கலாம். ஏன்னா செவ்வாய் வீடு மேசராசி, செவ்வாய் வீடுங்கிறது மேசராசி. அந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது கிழக்கு பார்த்த ராசி. அதில் இருக்கக்கூடிய அந்த ராசிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் முருகப்பெருமான். இங்கே திரு ஆவினன்குடியில் எப்படி இருக்கும் அப்படின்னா, முருகப்பெருமான் மேற்கு பார்த்திருப்பார். சனி மேற்கு பார்த்த கிரகம், சனியினுடைய திசை மேற்கு, மேற்கு பார்த்திருக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகம் வந்து கிழக்கு பார்த்திருக்கும். ராசி வந்து கிழக்கு பார்த்த ராசி, கிழக்கு பார்த்த ராசியில் மேற்கு பார்த்து அந்த மூலவர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அங்கே உட்காந்துருப்பார். எங்கே அடங்குறான் பாருங்க. இது ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக வரும். எப்படின்னா, மகர லக்னக்காரங்க லக்னாதிபதி போயிட்டு தனக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் வந்து சிறு கேந்திரத்தில் பலம் இழக்கக்கூடிய அமைப்பு. மேச லக்னம் எப்பெல்லாம் தலை தூக்குது, கௌரவத்தில் ஆடுதோ தலகணத்தில் ஆடுதோ அப்பெல்லாம் சனி அடிப்பான், நல்லா அடி விழுகும். அப்போ மேச ராசிக்காரங்க மேச லக்கணக்காரங்க வந்து எப்போவுமே தொழில் ரீதியாக வரக்கூடிய உண்மையை வெளியே சொல்லக்கூடாது. என்ன தொழில் பண்ணுறீங்கிறதே வந்து கொஞ்சம் ரகசியமாக இருக்கணும். பகட்டான தொழில் செய்யும் பொழுது அதில் இருக்கக்கூடிய வருமானத்தை மறைக்க பழகிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியை தழுவக்கூடிய அமைப்பு. சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசைகளில் அவங்க அவங்களுடைய வருமானத்தை இழந்து பொதுவாக வாழ்க்கையினுடைய நலிவு பாதை அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து ஒரு ட்ராக் தான் எப்போவுமே.
மேச லக்னத்தை பொறுத்த வரைக்கும் முதல்ல ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. இடைப்பட்ட வயது அப்படின்னு சொல்லக்கூடிய 35லேருந்து ஒரு 40-45 வயசு வரைக்கும் நல்ல பீக்கில் போவாங்க. பழையபடி கீழே இறங்கும். இவங்களுக்கு ஒரு ஜிக்ஜாக் மாதிரி வாழ்க்கை போயிட்டுருக்கும். எப்போவுமே இது மேச ராசி மேச லக்கணத்துக்கு இது ஏற்புடைய ஒரு விஷயந்தான். ஏன்னா சனி அங்கே தான் வந்து நீச்சமாகறான். அவனே பாதகாதிபதி, கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் அங்கே வந்து சரணடையக்கூடிய அமைப்பு அப்படின்றதுனால இந்த மேச ராசிக்கான ராசிநாதன் போயிட்டு அங்கே உச்சமாகக்கூடிய அமைப்பு. அப்போ இங்கே பாதகாதிபதி வீட்டில் போயிட்டு லக்கணாதிபதி உச்சமாகிறதும், கர்மஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு இங்கே மேசராசியில் வந்து நீச்சமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்கிறதுனால இந்த மேச லக்கண மேசராசிக்காரங்கள்லாம் எவ்வளவு பகட்டான தொழில் செஞ்சாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் இருப்பது மிக மிக நன்மை. அதேமாதிரி வந்து எப்பாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதம் வந்து நீங்கள் அதுக்காக எந்திரிச்சு போயிடலாம். ஒரு கூலி வேலை செய்கிற மாதிரியோ அல்லது உடம்பை வருத்தி வேலை செய்கிற மாதிரியோ மேசலக்கணக்காரங்க மேசராசிக்காரங்க நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு மாதம் அது அந்த மாதிரி, அல்லது மாதத்துக்கு ஒரு 2 நாள் 4 நாள் இது மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் வந்து வெளியே போயிட்டு கூலியாக வேலை செஞ்சுட்டு நீங்கள் வந்து உக்காந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாதிப்பு வராது. அப்போ சனி நீச்சமானவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு கடகராசி நேயர்களே வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துல போயிட்டு சனி நீச்சமாகிறது அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்களும் இந்த கோயில், அதாவது வந்து திரு ஆவினன்குடி முருகப்பெருமானை தரிசித்து வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது அழகாக அந்த இடத்துல அந்த சனியினுடைய நீச்ச அமைப்புக்கு நீச்ச பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக வந்து நீச்சம் சனி வந்துட்டு செவ்வாய் வீட்டில் மேசராசியில் நீச்சமாயிடுறாரு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருமே பரஸ்பரம் மாறி உட்காந்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஏன்னா இடம் தந்த ராசிநாதன் 10ல் போயிட்டு சனிக்கு 10ல் போயிட்டு லக்னத்துக்கு 10ல் போயிட்டு உச்சமாயிடலாம். இப்போ நீச்ச பங்கம் ஆயிடும். இதை ஒரு இந்த செவ்வாயும் சனிக்கு சாரம் கொடுத்த சுக்கிரனும் போயிட்டு 10லேயே உட்காந்துட்டாங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. இது வந்து நீச்ச பங்க ராஜயோகம் ஆயிரும். அதாவது ஒரு கிரகத்துக்கு வந்து இடம் கொடுத்தவனும் சாரம் கொடுத்தவனும் லக்கணத்துக்கு 4 7 10ல் உட்காந்தா நீச்ச பங்க ராஜயோகம். இடம் கொடுத்த டெபாசிட்டர் மட்டும் போயிட்டு ஆட்சி உச்சமாயிட்டு விருச்சிக ராசியில் செவ்வாய் உட்காண்டார் ஆட்சி. அதேமாதிரி மகர ராசியில் உட்காந்தார் உச்சம். இது நல்ல அமைப்பை தரக்கூடிய ஒரு, அதாவது நீச்ச பங்கம். நீச்ச பங்கம் ராஜயோகமாக மாறணும் அப்படின்னா லக்கண, அதாவது வந்து டெபாசிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் கொடுத்தவனும் கால் கொடுத்தவன் யாருங்கிறத பார்க்கணும். அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ஒரு ராசியில், அதாவது வந்து சனியும் சனிக்கு இடம் கொடுத்த செவ்வாயும் சனிக்கு சாரம் கொடுத்த சுக்கிரனும் இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு 4 7 10 மேச லக்கணத்துக்கு 4 கடகத்தில் 7 துலாத்தில் சனிக்கு உச்சமான வீடு. அதேமாதிரி 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய உச்ச வீட்டில் சுக்கிரனும் செவ்வாயும் உட்காந்தாங்க அப்படின்னா இந்த நபருக்கு தொழில் ரீதியாக ஒயிட் கலர் job மிக அதாவது வந்து கடல் போல விரிந்து கிடக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய அமைப்பில் இந்த ஜாதகருக்கு அந்த 10ஆம் இடம் அப்படின்றது வேலை செய்யும்.
இப்போ இந்த மாதிரி நீச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் சனி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா சிறந்த பரிகாரம். அதாவது வந்து கிரகங்களுக்குள்ள பரிகாரம் நடந்துக்கிறது ஒரு விஷயம். இந்த கோயிலில் இந்த சனிக்கு நீச்சம் அப்படின்றது வந்து திருஆவினன்குடி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த 10ஆம் பாவத்திற்கான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் எந்த அளவுக்கு நன்மையை தரக்கூடிய லக்கணமாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். மேச லக்கணத்துக்கு இப்போ நம்ம ஏற்கனவே இவ்வளோ நேரம் அதான் பேசிகிட்டு இருந்தோம். அது இங்கே நீச்சமாயிடுறாரு. நீச்சமாகக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவருக்கு செவ்வாய் உதவக்கூடியவனாக விருச்சகம் மகரத்தில் இருந்தனால் நீச்ச பங்கம் ஆயிடுது. அப்போது இங்கே பரஸ்பரம், அதாவது மகர ராசியில் செவ்வாயும் மேச ராசியில் சனியும் இருக்கும் பொழுது நீச்சமாகக்கூடிய சனிக்கு இடம் கொடுத்தவன் அவனுடைய வீட்டில் பரிவர்த்தனை மூலமாக உச்சமாகக்கூடியது நீச்ச பங்கம் ராஜயோகத்தை கொடுக்கும். நல்லா டாப்பாக இருக்கும். அதாவது லக்கணத்தை நோக்கி 10ஆம் இடத்ததிபதி வர்றதும் 10ஆம் இடத்தை நோக்கி லக்கணாதிபதி போகிறதும் இவருக்கு தொழில் எல்லா தொழிலும் கைவசப்படும். அதாவது உலகம் வசப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, வானம் வசப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. இது இங்கே. ஆனால் இங்கே நான் இடையில சொன்ன மாதிரி வந்து மாதத்துக்கு ஒரு 3 நாள் வந்து இவர் ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு கூலி வேலை அப்படின்ற மாதிரி ஒரு 100 ரூபா கூலி 200 ரூபா கூலி கூட இவர் போயிட்டு வந்துட்டார் அப்படின்னா இந்த வாழ்க்கை வந்து அருமையான வாழ்க்கையாக இருக்கும். அதேமாதிரி ரிஷப லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கும் 9ஆம் இடத்ததிபதி, அதாவது வந்து சரராசிக்கு 11வது ராசி அதிபதியாக இவர் வருவார். ஸ்திரராசிக்கு 9ஆம் இடத்ததிபதியாக பாதக அதிபதி ஆவார். அப்போ இவருக்கும் வந்து அந்த 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துலையே நின்றுட்டார் அப்படின்னா சனி நிற்கக்கூடிய இடமும் ராகு நிற்கக்கூடிய இடமும் தந்தைக்கு ஆபத்தை தரக்கூடிய இடம். பாதகாதிபதியாக சனி அந்த இடத்துல நிற்கிறான், அது ஆட்சி தான். ரிஷபத்திற்கு வந்து 7, 8, 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் அவர் ஆட்சியாக இருக்கக்கூடிய போதிலும் 9ஆம் இடத்து பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது 9ஆம் இடத்து பலனை தருவார். அதற்கு காரகத்தை அவர் வந்து அழிக்கச் செய்வார். பொதுவாக 9ஆம் இடம் அப்படின்ற இடத்துல வந்து சூரியன் இருந்தாலும் அந்த காரகத்தை கெடுக்கக்கூடியது. சூரியனுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடியது தந்தை தான். சூரியனுடைய முதன்மை காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தந்தை. அவர் போயிட்டு வேற எந்த லக்கணமாக இருந்தாலும் 9ல் உட்காந்தா கண்டிப்பாக அது அந்த தந்தையை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கூட வந்து ராகுவோ கேதுவோ சேர்ந்தா காரகோ பாவனாஸ்தி கெடும். சனி சேர்ந்தாலும் காரகோ பாவனாஸ்தி கெடும். இது ஆண்கள் ஜாதகமாக இருந்து 9ல் சனியும் சூரியன் உட்காந்துருந்தாங்க அப்படின்னா அப்பாவும் பிள்ளையும் ஜென்மத்துக்கும் பார்த்துக்க மாட்டாங்க. பிறக்கிற நேரத்தில், பிறந்த நேரத்தில் அந்த குழந்தையை பார்க்கறதோடு சரி, அப்பா அவர் அந்த குழந்தை முகத்தை பார்க்கறதோடு சரி, அதுக்கப்புறமா வந்து எலியும் பூனையும் டாம் அண்ட் ஜெரி தான். அப்புறம் அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் வந்து அப்படியே ஒரு வயசு வரும் பொழுது ஒரு 4வது 5வது அப்படின்னு சொல்லக்கூடிய வகுப்புகளில் போகும்போதே ஹாஸ்டலில் படித்தாங்கன்னா வாழ்க்கை முன்னேறிடும். அப்படி இல்லை அப்படின்னா அவருடைய வாழ்க்கை, அவங்களுடைய தந்தை வாழ்க்கை முடிய வரைக்கும் அல்லது இந்த ஜாதகனுடைய வாழ்க்கை மேலே ஏறுறது அப்படிங்கிறது வந்து மிக கடினமான ஒரு சூழ்நிலை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போ ரிஷப லக்னத்திற்கும் 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அது தராது. அது அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதை காட்டிலும் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த கிரகம் இருந்து முழுமையாக சூரியனோடு அஸ்தமம் ஆயிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இங்கே வந்து ரெண்டு கிரகங்களுமே, அதாவது சூரியன் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய இடம், ரெண்டு கிரகங்களுமே 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தால் கொஞ்சம் கடுமையை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இவனே 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியனும் சனியும் இருக்கும் பொழுது ஸ்தான பலம் ஆயிரும் சூரியன். அப்போ தந்தை வழி சொத்து, தந்தை வழி தொழில், இதெல்லாமே இவர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இவருக்கு உண்டு. சனிக்கு இடமும் அது வந்து பாதகாதிபதியாக இருந்து 10ஆம் இடத்துல இருந்தார்னாலும் நல்ல அமைப்பை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். கெடுகிரக இணைவுகளோடு இருந்தால் நன்மையை தரக்கூடியவராக இருப்பார். அடுத்து மிதுனம். மிதுன லக்னத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இது பகுதி நன்மையும் பகுதி கெடுதலும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மீனராசிக்கு ஒருவர் 10ல் சனி அங்கே இருக்க, பொதுவாக வந்து காரக கிரகம் காரக பாவனாஸ்தியை தரும். ஆனால் இந்த இடத்துலலாம் இருந்தால் கொஞ்சம் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய சனியாக இருப்பார். கடகத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியாச்சு, அவர் வந்து நீச்சமாயிருவார். திருஆவினன்குடி நீச்சமாகக்கூடிய அமைப்பிற்கு செவ்வாய் போயிட்டு 10ல் உட்காந்தது, அதாவது இந்த சனிக்கு 10ல் உட்காந்ததுன்னா சூப்பராக இருக்கும், சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து சிம்மத்துக்கு அவர் அமரக்கூடிய இடம் அப்படின்றது வந்து ரிஷபராசியில் உட்காருவார். இது நல்லா இருக்கும். அதாவது வந்து இந்த அமைப்பு அப்படின்றது வந்து இவர் கொஞ்சம் அந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாதகமான செயல்களை அவர் கொடுத்துருவார். அப்போ இந்த கர்மத்தின் மூலமாக வரக்கூடியது கொஞ்சம் சிரமமான வேலையை, அதாவது வந்து பெயர் சொன்னால் இழிவான செயலை செய்யக்கூடிய வேலையை தரக்கூடியவனாகத்தான் இருப்பானே ஒழிய, மற்றபடி வந்து அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அந்த கிரகம் இருந்தால் தசை நடக்காமல் இருந்தால் சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கடினமான ஒரு விஷயத்தை தான் தரும். அப்போது சிம்ம ராசிக்கு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சனியினுடைய அமைப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கன்னி லக்னத்திற்கு அவர் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது 10ஆம் இடம் மிதுன ராசி, அதுவும் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அடுத்து வந்து துலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு கடக ராசியில் போயிட்டு சனி இருக்கக்கூடிய அமைப்பு, இதுவும் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். விருச்சகத்துக்கு பகுதி நன்மையும் பகுதி கெடுதையும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இப்போ விருச்சக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சக லக்னத்துக்கு 7, 8, 9, 10ஆம் இடம் அப்படின்றது வந்து சிம்மத்தில் வந்து உட்காருவார். இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது சாரம் வாங்கியிருந்தால் நன்மையை தருவார். மற்றபடி வந்து சுக்கிரனுடைய சாரமோ சூரியனுடைய சாரமோ வாங்கினா கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய சனியாக இருப்பார். அதேமாதிரி தனுசு ராசி கன்னியில் தான் சனி உட்கார்றார். பொதுவாக செவ்வாய்க்கு மறுக்கக்கூடிய கன்னி வீடு சனிக்கும் சுக்கிரனுக்கு நீச்சமாகக்கூடிய அமைப்பு. ஆனால் ராகு கேது சனிக்கு வந்து கன்னி வீடு வந்து சாதகமான வீடுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது இயற்கையாகவே அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு நன்மையான அமைப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகரத்திற்கு 10ஆம் இடம் அப்படின்றது வந்து சனி உச்சமாயிடுவான். இப்போ இந்த இடத்துல வந்து அவர் காரகோபாவனாசியை தருவாரா தரமாட்டாரா? கெட்டுப்போனால் சனி அந்த இடத்துல அந்த காரக கிரகமாக செயல்பட மாட்டார். ஆனால் நல்ல பவராக இருக்கும்போது இந்த மகர லக்கணத்துக்காரனுக்கு லக்கணாதிபதியாக போயிட்டு 10ல் உட்கார்றான். அப்போ லக்கணாதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பில் 10ல் உட்காரக்கூடிய உச்சச்சனி அப்படின்னு சொல்லக்கூடியவன் இவர் வெளிநாடு வேலைகளுக்கு போகும் பொழுது நன்மையான ஒரு பலன்களை தருவாரே ஒழிய மற்றபடி லோக்கலில் இருந்ததுன்னா பெயரளவில் வந்து பெரிய லெவலில் தொழில் செஞ்சிட்டு இருப்பார். வரவு செலவில் பார்க்கும்போது பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராகவே இந்த மகர லக்கணத்திற்கு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய லக்கணாதிபதி ஆயிடும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கும்ப லக்கணத்திற்கு 10க்கு லக்கணாதிபதி போயிட்டு 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக ராசியில் உட்கார்றதும் அவ்வளவு சிறப்பான அமைப்பை தரமாட்டார். மீனத்திற்கு மீண்டும் தனுசு ராசி, தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய சனியாக இருப்பார். இப்போ 10ஆம் இடத்ததிபதியை 10ஆம் இடத்துலையே வச்சு, அதாவது வந்து காரக கிரகத்தை காரக கிரகமாகவே 10ஆம் இடத்துல வச்சு பார்த்துக்கணும். அப்போ 10ஆம் இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய சனி ராகுவோடுவோ அல்லது கேதுவோடவோ அட்லீஸ்ட் மாந்தியோடு சேர்ந்து உட்காந்துட்டா இந்த கிரகம் காரகத்தை வெளிப்படுத்தாது. அப்படி இல்லை அப்படின்னா 10ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா தந்தைக்கு கேடை கொடுப்பார், தந்தையினுடைய உயிருக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். இன்னொரு விஷயம், 10ல் ஒரு கிரகம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவனுக்கு வாழ்க்கையில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா லீகலைஸ் வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடியது, அவனுக்கு அந்த வம்சத்தை விருத்தி செய்யக்கூடியவனாக சனி இருப்பான். அதில் 10ல் வந்து 10ஆம் பார்வையை சுபகிரகங்கள் 10ஆம் இடத்தை வந்து சுபகிரகங்கள் பார்வையிட்டாலோ அல்லது 10ஆம் இடத்த அதிபதியாக இந்த காரகத்தை கெடுக்கக்கூடிய கிரகம் சனி அந்த இடத்துல உட்காந்தா அவனுக்கு ஆண் வாரிசு அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அவங்க அப்பா எடுத்துருவான். அந்த ஜாதகருடைய தந்தைக்கு உயிருக்கு ஆபத்தை கொடுத்து அதாவது பேரனை கொடுத்துருவார். அந்த இறக்க போகிற ஜாதகருக்கு, அதாவது இறக்க போகிற மனிதனுக்கு பேரனை கொடுக்குறது, அதாவது தந்தை இறப்புக்கு பின்னாலோ அல்லது முன்னாலோ பேரனுடைய பிறப்பு அப்படின்றது வந்து வம்சாவளியை விருத்தி செய்யக்கூடியவனாக அந்த சனி விளங்குவான் என்பதிலும் ஐயப்பாடு கிடையாது. இப்போ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, அதாவது கர்மக்காரகன் கர்மஸ்தானம், கர்மஸ்தானத்திற்கு கர்மக்காரகன் காரகோ பாவனாஸ்தியை தரக்கூடிய அமைப்பில் அமரும் பொழுது இவர் கெடணும், ஒன்று நீச்சமாகணும் அல்லது அஸ்தங்கமாகணும். அந்த அஸ்தங்கமாகும் பொழுது சனி கெடுதலை தரமாட்டான். ராகு கேதுக்களோடு சேரும் பொழுது அது மிக விபரீதமான ஒரு யோகத்தை தந்து தொழிலில் வந்து மிகுதியான ஆட்களை வைத்து வேலை செய்யக்கூடிய ஒரு 5000 பேர் 10,000 குடும்பத்துக்கு வந்து சோறு போடக்கூடிய அளவுக்கு வந்து இந்த சனி ராகு காம்பினேஷன் 10ஆம் இடத்துல, சனி கேது காம்பினேஷன் 10ஆம் இடத்துல எப்போ வரும்? அந்த சனி, இந்த சனி ராகு சனி கேது மேலே அவருக்கு வாழ்க்கையில் கோச்சாரத்தில் போகக்கூடிய நேரம் லக்கணத்துக்கு அமைப்பான தசைகள் நடக்கும் பொழுது, அமைப்பான தசைகள் நடந்தாலும் நடக்கலினாலும் இந்த கிரகங்கள் அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சனி 10ல் உட்காந்து ராகு கூட சேர்ந்துடுறார், அல்லது கேது கூட சேர்ந்துடுறார், அல்லது ராகு 11ஆம் இடத்து பார்வையாக கேது 11ஆம் இடத்து பார்வையாக, இதுக்கு வந்து அந்த ட்ரையாங்கிள் சிஸ்டம் எடுத்துக்கணும். அந்த மாதிரியான அமைப்புகளில் வந்து ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டு வந்தால் இந்த 10ல் தனித்திருக்கக்கூடிய சனியும் யோகமான சனியே என்று சொல்லி இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.